அனைவருக்கும் வணக்கம். குரு சுக்கிரன் இணைவு டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ் ஜூலை மாதத்துல குருவும் சுக்கிரனும் இணையிற ஒரு அமைப்பு வருது. தேவ குருவும் அசுர குருவும் இணையிற ஒரு தன்மை. ரெண்டு கிரகமும் வந்து வெவ்வேறு தத்துவங்களை உடைய ஒரு கிரகம். இந்த ரெண்டு கிரகமும் இணையும் போது கிரக யுத்தம் ஏற்படும் அப்படின்னு நம்ம எடுத்துக்கிட்டாலும் இந்த குரு சுக்கிரன் இணைவு அப்படிங்கிறது வந்து ஒரு யோகத்தை ஏற்படுத்தும். அதாவது வந்து கஜலட்சுமி யோகம் அப்படின்னு சொல்லுவோம். அது கேந்திர திரிகோண ஸ்தானம் அப்படின்னு சொல்லக்கூடிய லக்ஷ்மி அல்லது விஷ்ணு ஸ்தானத்துல இணையும் பொழுது அது கஜலட்சுமி யோகமா கன்வெர்ட் ஆகும். அதுல இந்த குருவும் சுக்கிரனும் அந்த இணையிற அமைப்பு அப்படிங்கிறது வருஷத்துல ஒரு இருபத்தி நான்கு நாட்கள் மட்டும்தான் இருக்கும். ஒரு வருஷத்துக்கு இருபத்தி நான்கு நாட்கள் மட்டும் குருவும் சுக்கிரனும் இணைந்த நிலையில டிராவல் பண்ணுவாங்க. அதன் வகையில இந்த வருடம் ஜூலை இருபத்தி ஆறாம் தேதியிலிருந்து ஆகஸ்ட் பத்தொன்பதாம் தேதி வரைக்கும் இந்த குரு சுக்கிரன் இணைவு மிதுன ராசியில இருக்க போகுது. இது வந்து ஒரு சில ராசிகளுக்கு கஜலட்சுமி யோகத்தை ஏற்படுத்துது. அதன் வகையில இந்த கஜலட்சுமி யோகத்தால அற்புதமான பலன்கள் அப்படிங்கிறது ஒரு சில ராசிகளுக்கு ஏற்பட போகுது. இந்த டுவெண்ட்டி ஃபோர் டேஸ்ல ஒரு சுப பலன்கள், சுப மாற்றம் அப்படிங்கிறது ஒரு சில ராசிகளுக்கு கிடைக்கும். இப்போ இந்த குரு சுக்கிரன் இணைவு நம்மளுடைய ராசிக்கு சாதகமா பாதகமா, எதன் வகையில ஃபேவரா இருக்கும், எதுல நம்ம கவனமா இருக்கணும் அப்படிங்கறத நம்ம கம்ப்ளீட்டா டீடைலா பார்க்கலாம். வீடியோவை ஸ்டார்ட் பண்றதுக்கு முன்னாடி நீங்களும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்துல இருக்க பெல் சிம்பிளை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் நாங்க போற இது போல யூஸ்ஃபுல்லான வீடியோக்கள் உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிபிகேஷனாக கிடைக்கும். இப்போது ஏழாவது ராசியை வரக்கூடியது துலாம். துலாம் ராசி மற்றும் துலாம் லக்னத்தை சேர்ந்தவர்களுக்கு இந்த குரு சுக்கிரன் இணைவு எந்த மாதிரியான சிறப்பு பலன்களை தரப்போகுது அப்படிங்கறத இப்ப நம்ம டீடெயிலா கிளியரா பார்க்கலாம். முதலாவதா நம்முடைய ராசி நம்முடைய லக்னத்துக்கு ஒன்பதாம் இடம் அப்படின்னு சொல்லக்கூடிய லக்ஷ்மி ஸ்தானத்துல குரு சுக்கிரன் இணைவு, நம்முடைய ராசிநாதனும் தேவகுரு அப்படின்னு சொல்லக்கூடிய குரு பகவானும் இணைகிற ஒரு அமைப்பு. இது வந்து கஜலட்சுமி யோகத்தை மிக அற்புதமா ஆக்டிவேஷன் பண்ணும். குரு வந்து நமக்கு நெகட்டிவான பிளானட்டா வந்தாலும் நம்முடைய ராசிநாதனோட இணைகிற ஒரு அமைப்புல இது ஓரளவுக்கு சுபத்துவமான மாற்றத்தையும் சுபத்துவமான பலன்களையும் டெஃபினட்டா கொடுத்துரும். ரெண்டு கிரகமும் கன்ஜெக்ஷன் ஆகும்போது அது யோகமா கன்வெர்ட் ஆகும். கிரகங்களுடைய இணைவு தான் யோகம்னு நம்ம சொல்றது. அதுலயும் குருவும் சுக்கிரனும் இணையிறது கஜ லட்சுமி யோகம்னு சொல்லுவோம். அதுவும் பாக்கியத்துல இணையிறது ரொம்ப சிறப்பு. திரிகோண ஸ்தானத்துல மிக முக்கியமான ஸ்தானம் லக்ஷ்மி ஸ்தானம் அப்படின்னு அழைக்கப்படக்கூடிய ஒன்பதாம் இடத்துல இந்த குரு சுக்கிரன் இணையிறது கஜலட்சுமி யோகத்தை மிக அற்புதமா ஆக்டிவேஷன் பண்ணும். அதனால அந்த கஜலட்சுமி யோகத்தினால ஒரு சிறப்பான பலன்கள் நிச்சயமா துலாம் ராசிக்கு உண்டு. இருப்பினும் குரு வந்து நமக்கு டோட்டலா நெகட்டிவான பிளானட், மூணு ஆறு கூடிய ஒரு கிரகம். இந்த மூணு ஆறு கூடிய கிரகத்தோட ராசிநாதன் அஷ்டமாதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய சுக்கிர பகவான் இணைகிறது ஒரு சில விஷயங்களை இடர்பாடுகளை கொடுக்கும், கண்டிப்பா கொடுக்கும். நான் அதை உங்களுக்கு டீட்டெயிலா எக்ஸ்பிளைன் பண்றேன். எதெல்லாம் பாசிட்டிவா இருக்கு, எதெல்லாம் நெகட்டிவா இருக்குன்னு நான் பிரிச்சு உங்களுக்கு தெளிவா சொல்லிடுறேன். முதலாவதா பாசிட்டிவா இதெல்லாம் இருக்கு அப்படின்னு நம்ம பார்க்கும்போது இந்த குரு சுக்கிரன் இணைவு கஜலட்சுமி யோகத்தினால உங்களுடைய பெயர், உங்களுடைய புகழ், உங்களுடைய செல்வாக்கு அதிகரிக்கும், உங்களுடைய ஆசைகள் நிறைவேறும். நீங்க ரொம்ப நாளா எதுக்கு ஆசைப்பட்டு இருக்கீங்களோ அந்த ஆசைகள் நிறைவேறும். அதுக்கான கிரீன் சிக்னல் இப்போ கிடைக்கும் உங்களுக்கு. பொருளாதார ரீதியா அற்புதமான வளர்ச்சி இருக்கும். உங்களுடைய தேவைகளை பூர்த்தி செய்யறதுக்கு தேவையான பொருளாதாரம்லாம் உங்களுக்கு கிடைச்சிரும். புதுசா ஏதாச்சும் பொருட்கள் வாங்குறது, புதுசா உங்களுக்கு தேவையான கேஜெட் ஏதாச்சும் வாங்குறது, புதுசா ஆடை, மணிகள், ஆபரணம் ஏதாச்சும் வாங்குறது, அதுக்கான வாய்ப்புகள் கிடைக்கும். அது சிறப்பா ஆக்டிவேஷன் ஆகுது. ரொம்ப நாளா நீங்க வாங்கணும்னு ஆசைப்பட்டு இருந்த ஒரு விஷயம் அது இப்போ உங்களுக்கு கிடைக்கும், அதை வாங்குவீங்க. அதுக்கு இந்த நேரம் வந்து நல்லா ஒரு பாசிட்டிவான ஒரு சிக்னலை காமிக்குது. இப்போ மைண்டு ஃபுல்லா பொருளாதாரம் சார்ந்த சிந்தனை இருக்கும், பணம் சார்ந்த எண்ணங்கள் கொஞ்சம் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதே மாதிரி முயற்சிகள் அபாரமா இருக்கும், புதிய முயற்சிகள் வெற்றியை கொடுக்கும். புதுசா ஒரு விஷயம் ட்ரை பண்றீங்கன்னா அது அது சக்சஸ்ல போய் முடியும். அந்த இருபத்தி நான்கு நாட்கள்ல புதிய முயற்சிகள் வெற்றியை கொடுத்துரும். ஜூலை இருபத்தி ஆறுல இருந்து ஆகஸ்ட் பத்தொன்பது வரைக்கும் அந்த இருபத்தி நான்கு நாட்கள் உங்களுடைய புதிய முயற்சிகள் வெற்றியை நோக்கிய ஒரு பயணத்துல டிராவல் ஆகும். அதை நான் சுபத்துவமா பாக்குறேன். அடுத்து தொழில் உத்தியோகம் இது சார்ந்த வகையில இருந்த தொய்வு நிலை இப்ப சரியாகும். நஷ்டத்துல போயிட்டு இருந்த தொழில் கூட இப்ப லாபத்தை நோக்கி பயணிக்க ஆரம்பிக்கும். தொழில் உத்தியோகத்துல இருந்த சிரமங்கள்லாம் குறையும். உத்தியோகம் இல்லாதவங்களுக்கு உத்தியோக வாய்ப்பு, தொழில் இல்லாதவங்களுக்கு தொழில் தொடங்குறதுக்கான ஆப்பர்ச்சுனிட்டிஸ் அதெல்லாம் சிறப்பான முறையில கிடைக்கும். பொருளாதார மேன்மையும் பொருளாதார அபிவிருத்தியும் இந்த குரு சுக்கிர இணைவு கஜலட்சுமி யோகத்தால உங்களுக்கு கொடுத்துரும். கடன் பிரச்சனை இருக்கு, கடன் சுமை இருக்குன்னா அதை குறைக்கிறதுக்கான ஆப்ஷன்ஸை கொடுக்கும். இந்த கடன்லாம் கொஞ்சம் கொஞ்சம் கட்டி முடிக்கிறதுக்கான வாய்ப்புகளை இந்த இருபத்தி நான்கு நாட்கள் உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கும். அதே மாதிரி தங்க அணிகலன்கள் ஏதாச்சும் அடகுல இருக்குன்னா அதை மீட்டு எடுக்கிறதுக்கான வாய்ப்புகள் கிடைக்கும். தங்க அணிகலன்களை மீட்டு எடுக்க வேண்டிய ஒரு நிர்பந்தம் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகளும் இருக்கு. அடகுல இருக்கக்கூடியவர்களுக்கு அந்த அந்த நெருக்கடி வரும். நகை முழுக போகுது அப்படிங்கிற மாதிரியான ஒரு மாதிரி நெருக்கடி வரும். அந்த நெருக்கடியை உங்களை அந்த பணத்தை கட்ட வச்சு அடகுல இருக்கிற பொருளை மீட்டு எடுக்கிறதுக்கு அந்த பிரஷர் உங்களுக்கு வந்து ஒரு உதவிகரமா இருக்கும். நான் அதை ஒரு பாசிட்டிவா பாக்குறேன். எனவே இந்த கஜலட்சுமி யோகம் பொருளாதார மேன்மை, உங்களுடைய பெயர் புகழ், உங்களுடைய அந்தஸ்து, உங்களுடைய ஆசைகள், இது எல்லாத்துக்கும் சிறப்பான பலன்களை கொடுத்துரும். எதுல நெகட்டிவா ரியாக்ட் ஆக வாய்ப்பு இருக்கு அப்படின்னு நம்ம பார்க்கும்போது, குரு வந்து நமக்கு மூணு ஆறு கூடிய ஒரு கிரகம். சுக்கிரன் வந்து நமக்கு ராசிநாதனாக வந்தாலும் அஷ்டமாதிபதி அப்படிங்கிற ஒரு ஆதிபத்தியத்தையும் அவர் பெறுறாரு. எனவே ஒரு பாகியத்துல இருக்கும்போது எவ்வளவு கைக்கு பணம் வந்தாலும் செலவாயிட்டே இருக்கும். கைக்கு வந்து வரக்கூடிய பொருளாதாரத்தை மாத்தி மாத்தி ஏதோ ஒரு விதத்துல விரயம் பண்ணிக்கிட்டே இருப்போம். ஆனா அது சுப விரயமா இருக்கும் அப்படிங்கிறது என்னுடைய கருத்து. உங்களுக்கு ஆதாயம் தரக்கூடிய விரயமா இருக்கும். ஓரளவுக்கு மன நிறைவையும் மன நிம்மதியும் மன மகிழ்ச்சியும் தரக்கூடிய ஒரு விரய செலவா இருக்கும். இருப்பினும் கையில பணம் நிக்காது. அதை நான் ஒரு மைனஸா பாக்குறேன். சேவிங்ஸ் பண்ண முடியாது, ஆனா ஃபுல் அண்ட் ஃபுல் அது விரயமாயிட்டே இருக்கும். அடுத்த தந்தை சம்பந்தப்பட்ட விஷயங்களை கொஞ்சம் கவனமா இருக்கணும். தந்தையாருடைய உடல் ஆரோக்கியம் மன ஆரோக்கியத்துல கொஞ்சம் கேர்ஃபுல்லா இருக்கணும். தந்தையாரோட ஏதாச்சும் ஆர்குமெண்ட் ஏற்படுறதுக்கெல்லாம் வாய்ப்பு இருக்கு. தந்தை தந்தை சார்ந்த உறவுகள், தந்தையாருடைய உறவினர்கள், அவர்கள் சார்ந்த விஷயங்கள்லாம் கொஞ்சம் கேர்ஃபுல்லா இருக்கணும். தந்தை வழி உறவினர்களோட தேவையில்லாத முரண்பாடுகள்லாம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. தந்தை வழி உறவுகள் சார்ந்த விஷயங்களையும் கொஞ்சம் கவனமா இருக்கணும். அடுத்தது நிறைய பேருக்கு கடன் வாங்கி ஏதாச்சும் மாற்றம் பண்ணலாமா அப்படிங்கிற யோசனை வரலாம். கடன் சார்ந்த சிந்தனை, கடன் சார்ந்த விஷயங்களை இறங்குறதுக்கான வாய்ப்புகளை இந்த கிரக அமைப்பு ஏற்படுத்தும். அதனால ஹை லெவல்ல கடன் வாங்கிலாம் மாட்டிக்காதீங்க. இந்த இருபத்தி நான்கு நாட்கள் பிளஸ்ஸாகவும் உங்களுக்கு ரியாக்ட் ஆகும். அட் சேம் டைம் வந்து ஒரு ட்ராப் மாதிரியும் உங்களுக்கு ரியாக்ட் ஆகும். ஒரு ஒரு விஷயத்துல போய் உங்களை மாட்ட வைக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்கு. அதில் கடன் உதவி கிடைக்குது, கடன் நம்ம கேட்டோம்னா கொடுக்குறாங்க அப்படின்னு சொல்லிட்டு அதிகமான கடனை வாங்கிடக்கூடாது. அது உங்களுக்கு ஒரு மாதிரி ட்ராப்பா அப்படியே போய் ஒரு மாதிரி போர்ஷன் எடுத்துரும். இல்ல கடன் சார்ந்த விஷயங்கள்ல கவனமா இருக்கணும். கொடுத்தல் வாங்கல்ல ரொம்ப கேர்ஃபுல்லா இருக்கணும். நீங்க பணம் கொடுத்தாலும் சரி வாங்கினாலும் சரி ரொம்ப கவனமா இருக்கணும். எதுவும் ஒரு லிமிட்டை தாண்டக்கூடாது. அடுத்தது ஆறாம் அதிபதி பாக்கியத்துக்கு வரும்போது மறைமுக எதிர்ப்பு இருக்கும். மறைமுகமா உங்களை எதிர்ப்பாங்க. உங்ககிட்ட டைரக்டா சொல்லாம உங்களுக்கு பின்னாடி வேலை பார்ப்பாங்க. ஸோ அதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. அதுல நம்ம கொஞ்சம் கேர்ஃபுல்லா இருக்கணும். யார் நமக்கு பாசிட்டிவா இருக்காங்க, யார் உண்மையா இருக்காங்கலாம் கொஞ்சம் நீங்க அனலைஸ் பண்ணி வச்சுக்கிறது ரொம்ப நல்லது. தேவையில்லாத ஏமாற்றங்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. குறிப்பா பொருளாதார ரீதியா தேவையில்லாத ஏமாற்றம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. உங்ககிட்ட அப்படியே சர்க்கரையா பேசி உங்களுடைய பொருளாதாரத்தை கவர்ந்து இழுத்துட்டு போயிடுவாங்க. அதனால கொஞ்சம் கவனமா இருக்கணும். அடுத்து இளைய சகோதரத்துவம் சார்ந்த விஷயங்களை கவனமா இருக்கணும். இளைய சகோதரத்துவத்தோட தேவையில்லாத ஆர்குமெண்ட் ஏதாச்சும் வரதுக்கெல்லாம் வாய்ப்பு இருக்கு. அதுல கொஞ்சம் நம்ம கவனமா இருக்கிறது ரொம்ப நல்லது. மைண்ட் ஏதாச்சும் ஒரு விஷயத்தை யோசிச்சுக்கிட்டே இருக்கும். மைண்டு மாதிரி ஒரு மாதிரி மாத்தி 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 உங்களுக்கு ஒரு தாட்டை ப்ரொடியூஸ் பண்ணிக்கிட்டே இருக்கும். குறிப்பா பொருளாதாரம் சார்ந்த சிந்தனை, கடன் சார்ந்த சிந்தனை, தந்தை சம்பந்தப்பட்ட சிந்தனை, புதுசா ஏதாச்சும் நம்ம ட்ரை பண்ணணும், நம்ம ஃப்ரீயா இருக்கிறது நமக்கு பிடிக்கல, ஏதாச்சும் நம்ம ஒண்ணு புதுசா ட்ரை பண்ணணும், ரொம்ப பேர்ன் அவுட் ஆகுது, பண்ணதையே திரும்ப திரும்ப பண்ணி ஒரு மாதிரி பேர்ன் அவுட் ஆகுது, அதனால புதுசா ஏதாச்சும் ஒரு விஷயம் ட்ரை பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு மைண்ட் ஒரு மாதிரி உங்களை போட்டு படுத்து எடுக்கும். ஓவரா திங்க் பண்ணி எதையும் நீங்க குழப்பிக்க வேண்டாம். ஜஸ்ட் ரிலாக்ஸா டிராவல் பண்ணுங்க. எதையும் ஓவரா திங்க் பண்ணி உங்களை நீங்களே அலட்டிக்காதீங்க. அடுத்தது ரொம்ப முக்கியமானது ஹெல்த். உடல் ஆரோக்கியம் சார்ந்த விஷயங்களை ரொம்ப கவனமா இருக்கணும். ஓவரா திங்க் பண்றதுனால சரியான தூக்கம் வராது. தூக்கமின்மை அப்படிங்கிற பிரச்சனை ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதாவது டயத்துக்கு சாப்பிட்டுட்டு டயத்துக்கு தூங்குங்க. அது ஃபர்ஸ்ட் ப்ரிஃபரன்ஸ் கொடுத்துருங்க. அடுத்தது உடலை போட்டு ரொம்ப அலட்டிக்க கூடாது. உடல் ஆரோக்கியத்துல கொஞ்சம் கேர்ஃபுல்லா இருக்கணும். குறிப்பா கழிவு நீக்க உறுப்புகள் சம்பந்தப்பட்ட விஷயம், செரிமானம் சம்பந்தப்பட்ட விஷயம், உடைய தலை முகம் இது சம்பந்தப்பட்ட விஷயம், இதெல்லாம் கொஞ்சம் கேர்ஃபுல்லா இருக்கணும். இந்த நேரத்துல தலை முகத்துல எல்லாம் ஏதாச்சும் பிரச்சனை வரதுக்கு வாய்ப்பு இருக்கு. குறிப்பா முகத்துல ஏதாச்சும் இந்த பருக்கள் அதிகரிக்கிறதுலாம் வாய்ப்பு இருக்கு. முகப்பருக்கள் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. முடி உதிர்வு பிரச்சனை இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அல்ல இதுல எல்லாம் நம்ம கொஞ்சம் கவனமா இருக்கணும். அடுத்து திருமண முயற்சி, திருமண வாழ்க்கை இதெல்லாம் நம்ம அனலைஸ் பண்ணும்போது எதுவும் நெகட்டிவா இல்ல. திருமண முயற்சிகளை செய்யலாம். சுப செய்திகள் தாராளமா கிடைக்கும். திருமண முயற்சிகள்ல ஒரு நல்ல மாற்றம், நல்ல ஒரு செய்தி அப்படிங்கிறது இந்த நேரத்துல வீடு தேடி வரும். திருமண முயற்சிகள் வெற்றியை கொடுக்கும். ஸோ அதுக்கு சுபத்துவமா இருக்கு. திருமண வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் பெருசா நெகட்டிவா இல்ல. வாழ்க்கை துணை சார்ந்த விஷயங்கள ஒரு ஆதாயம், ஒரு மகிழ்ச்சி அதெல்லாம் சிறப்பா இருக்கும். இருப்பினும் வாழ்க்கை துணையால தொடர் விரைய செலவு ஏதாச்சும் இருக்கிறதுக்கெல்லாம் வாய்ப்பு இருக்கு. வாழ்க்கை துணைக்கு ஹெல்த் ரீதியா ஏதாச்சும் ட்ரபிள் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஆனா வாழ்க்கை துணையுடைய சப்போர்ட் உங்களுக்கு பூர்ணமா கிடைக்கும். வாழ்க்கை துணையால ஒரு விதத்துல உங்களுக்கு மகிழ்ச்சி, ஆதாயம்லாம் கிடைக்கும். அதை நான் ஒரு அளவுக்கு பாசிட்டிவா பாக்குறேன். ஹெல்த்ல மட்டும் கொஞ்சம் கேர் வச்சுக்கிறது ரொம்ப நல்லது. அடுத்து பிள்ளைகள் சார்ந்த விஷயங்கள்ல தேவையில்லாத மன வருத்தங்கள் வரதுக்கு வாய்ப்பு இருக்கு. பிள்ளைகளுடைய எதிர்காலம் பற்றிய கவலைகள் அதிகரிக்க வாய்ப்பு இருக்கு. ஐந்தாம் இடத்துல ராகு, குரு சுக்கிர இணைவு பாகியத்துல. ஸோ இந்த காம்பினேஷனை பொறுத்த வரைக்கும் பிள்ளைகள் சார்ந்த விஷயங்களை கொஞ்சம் கவனமா இருக்கணும். பிள்ளைகளுடைய உறவு நிலையில ஒரு சில மாற்றங்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. பிள்ளைகளோட ஏதாச்சும் ஆர்குமெண்ட் ஆகுறது அப்படின்னா பிள்ளைகளுக்கு ஹெல்த் ரீதியா ஏதாச்சும் ட்ரபிள் ஆகுறது, ஸோ அதுக்கான சான்சஸ் எல்லாம் இருக்கு. அதனால பிள்ளைகள் சார்ந்த என்டையர் விஷயத்துலையும் கொஞ்சம் கேர்ஃபுல்லா இருந்துக்கணும். இதுலையும் அவசரம் காட்டாம, கோபங்கள் இல்லாம, உணர்ச்சி வசப்படாம டிராவல் பண்றது நல்ல பலன்களை பெற்றுக் கொடுக்கும். அடுத்து அந்த காதல் உறவு சார்ந்த விஷயங்களை ஒரு மாதிரி மனநிலையில தொடர் மாற்றங்கள் இருந்துகிட்டே இருக்கும். காதல் உறவு சார்ந்த வகையில ஒரு மாதிரி சலிப்புத்தன்மை, வெறுப்பு தன்மையெல்லாம் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. எனவே காதல் உறவு சார்ந்த விஷயங்களையும் கொஞ்சம் கவனமா இருக்கணும். எதையும் உணர்ச்சி வசப்பட்டு முடிவுகளை அவசரப்பட்டு எடுக்கக்கூடாது. ரொம்ப கேர்ஃபுல்லா டிராவல் பண்ணணும். புத்தி தெளிவு இப்ப இருக்காது. இப்போ வந்து மைண்ட் ஒரு மாதிரி கலக்கத்திலே இருக்கும். ஒரு விஷயம் நடக்குமா நடக்காதா அப்படிங்கிற மாதிரியான ஒரு இந்த குழப்பமான அந்த மனநிலையிலே டிராவல் ஆயிட்டு இருக்கும். ஏன்னா ஐந்தாம் இடத்துல ராகு இருக்கும்போது புத்தி அப்படியே மந்தப்படுத்திடுவாரு. மைண்ட்ல வந்து நம்மளால ஒரு அளவுக்கு பாசிட்டிவா திங்க் பண்ணவே முடியாது. யோசிக்கிறதெல்லாம் ஒரு மாதிரி நெகட்டிவா யோசிக்கிற மாதிரி ஃபீல் ஆகும். அது டெம்பரவரி தான். அப்படி உங்களுக்கு ஃபீல் ஆகுதுன்னா நல்லா மெடிடேட் பண்ணி உங்க மைண்டை ப்ரிப்பேர் பண்ணி வச்சுக்கோங்க. ஓவர் திங்கிங்லாம் கொஞ்சம் குறைச்சிக்கோங்க. அடுத்து இந்த பூர்வீக சொத்து ரிலேட்டடா தேவையில்லாத மன உளைச்சல் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதுல நம்ம கொஞ்சம் கேர்ஃபுல்லா இருக்கணும். பூர்வீக சொத்து ரிலேட்டடா ஒரு சில பிரச்சனைகள் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் அதிகபட்சமா இருக்கு. அதனால அந்த இருபத்தி நான்கு நாட்கள்ல மேஜரா எந்த பிரச்சனையும் ஈடுபடாம இருக்கிறது சுப பலன்களை பெற்றுக் கொடுக்கும். அடுத்தது மாணவ மாணவிகளை பொறுத்த வரைக்கும் இந்த காலகட்டம் வந்து மாணவ மாணவிகளுக்கு ஆல்மோஸ்ட் சுபத்துவமா இருக்கும். உங்களுடைய கல்வி சார்ந்த முயற்சிகள் வெற்றியை கொடுத்துரும். கல்வி சார்ந்த வகையில இருந்த மன உளைச்சல்லாம் குறையும். கல்வி சார்ந்த வகையில இருந்த தடை, தாமதம், தடுமாற்றம் அதெல்லாம் குறையும். படிப்புல ஒரு தெளிவு கிடைக்கும். ஒரு தெளிவா ஒரு முடிவெடுத்து தெளிவா டிராவல் பண்றதுக்கு கல்வி சார்ந்த விஷயங்களுக்கு இது சிறப்பு. குரு சுக்கிர இணைவு பாகியத்திலையும் நான்காம் அதிபதி ஆறாம் இடத்துல வக்ரம் ஆகிற அமைப்பும் ரொம்ப நல்ல அமைப்பு. கல்வி சார்ந்த விஷயங்களுக்கு இது ஒரு தெளிவை கொடுத்துரும். ஒரு சரியான டிசிஷன் எடுக்கிறதுக்கு ஒரு மைண்ட் செட்டை கொடுத்துரும். அதை நான் ஓரளவுக்கு பாசிட்டிவா பாக்குறேன். மாணவ மாணவிகளுக்கு இருந்த கவனச்சிதறல்கள்லாம் இப்போ குறையும். படிப்புல கவனம் செலுத்த முடியும். படிப்பு சார்ந்த வகையில வளர்ச்சியை நோக்கி பயணிக்க முடியும். அதுக்கு நான் இந்த காலகட்டத்தை ஒரு பாசிட்டிவா நான் சொல்லுவேன். ஓவராலா இந்த குரு சுக்கிர இணைவு துலாம் ராசி துலாம் லக்னத்தை சேர்ந்தவர்களுக்கு ஆல்மோஸ்ட் சுபத்துவமா தான் இருக்கு. பெரிய அளவுல நெகட்டிவா இல்ல, எல்லாமே சுபத்துவமா இருக்கு. இருப்பினும் இதுல சொல்லப்பட்டிருக்க அந்த நெகட்டிவான பாயிண்ட்ஸ்ல கொஞ்சம் கவனம் வச்சுக்கோங்க. அதுல ஏதாச்சும் சிம்டம்ஸ் வருதுன்னா அதுல நம்ம கொஞ்சம் ஆயத்த நடவடிக்கைகளோட கொஞ்சம் முன்னெச்சரிக்கையோட டிராவல் பண்ணிக்கிறது ரொம்ப நல்ல பலன்களை பெற்றுக் கொடுக்கும். எனவே இந்த கஜலட்சுமி யோகத்தால பொருளாதாரம், உங்களுடைய பெயர், புகழ், மாற்றம் இது எல்லாத்துக்கும் இந்த காலகட்டம் உங்களுக்கு சிறப்பா இருக்கும். அதனால புதிய முயற்சிகளை தாராளமா தொடங்குங்க. புதிய முயற்சிகளை வெற்றி தாராளமா கிடைக்கும். வாழ்த்துக்கள். இப்போ நீங்க இது வரைக்கும் பார்த்தது ஒரு பொதுவான கோச்சார பலன்கள் தான். இது உங்களுடைய ஜனனகால ஜாதகத்துல இருக்கக்கூடிய கிரக அமைப்புகள் மற்றும் தசா புக்திகளை பொறுத்து இது டெஃபினட்டா மாறுபடும். இப்போ உங்களுக்கு ஒரு நல்ல யோக தசை நடக்குதுன்னா இப்ப சொன்ன பலன்கள்லாம் அப்படியே உங்களுக்கு சுபத்துவமா நடக்கும். எதுவும் மேஜரா நெகட்டிவா நடக்காது. உங்களுடைய லக்னாதிபதி அல்லது பாக்யாதிபதி அல்லது ஐந்தாம் அதிபதி, நான்காம் அதிபதி, ஸோ இந்த கிரகங்களுடைய தசை ஏதாச்சும் நடக்குதுன்னா உங்களுக்கு அது சுபமான தசைன்னு அர்த்தம். உங்களுக்கு சுபத்துவமான பலன்கள் அதிகமா கிடைக்கும்னு அர்த்தம். இந்த கஜலட்சுமி யோகம் உங்களுக்கு சிறப்பாக ஆக்டிவேட் ஆகுங்கிறது இந்த தசா புக்திகளின் அடிப்படையில சொல்லக்கூடிய ஒரு முக்கியமான பாயிண்ட். இதுவே உங்களுக்கு அவயோக தசை நடக்குதுன்னா குறிப்பா அஷ்டமாதிபதி, ஆறாம் அதிபதி, பனிரெண்டாம் அதிபதி, அதே மாதிரி பாதகாதிபதி, மாரகாதிபதி இந்த கிரகங்களுடைய தசை நடக்குதுன்னா பலன்கள்லாம் ஓரளவுக்கு ஆவரேஜா தான் கிடைக்கும். நிறைய நெகட்டிவான இன்ஃபுளுன்ஸ் இருக்கிறதுக்கெல்லாம் வாய்ப்பு அதிகம். அதில் சப்ஜெக்ட் உங்களுடைய தசா புக்தி அந்தரத்தை நீங்க கனெக்ட் பண்ணி இந்த கோச்சாரத்தை பார்க்கும்போது உங்களுக்கு ஒரு சுப பலன்கள் அப்படிங்கிறது கிடைக்கும். உங்களுக்கு ஒரு தெளிவான ப்ரிடிக்ஷன் அப்படிங்கிறது கிடைக்கும். வெறுமனே நீங்க கோச்சாரத்தை மட்டும் பார்த்துட்டு நீங்க முக்கியமான முடிவு முடிவுகளையோ முக்கியமான மாற்றங்களையோ பண்ணக்கூடாது. உங்களுக்கு நிறைய விஷயம் நெகட்டிவா நடக்கிற மாதிரி ஃபீல் ஆகுதுன்னா ஒன்ஸ் உங்களுடைய தசா புக்தி அந்தரத்தை உங்களுடைய குடும்ப ஜோதிடத்தை கொடுத்து ஒரு வாட்டி செக் பண்ணிக்கோங்க. நல்ல தசைனாக்கா பிரச்சனை இல்லை, மேக்சிமம் சுபத்துவமா நடக்கும். சரியில்லாத தசைனா நெகட்டிவான இன்ஃபுளுன்ஸ் அதிகமா இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஸோ அந்த டைம் பீரியட்ல நம்ம முக்கியமான மாற்றங்களையும் முக்கியமான முயற்சிகளையும் அவாய்ட் பண்ணி டிராவல் பண்றது நம்முடைய மன ஆரோக்கியத்துக்கும் நம்முடைய உடல் ஆரோக்கியத்துக்கும் ஒரு சுப மாற்றத்தை பெற்றுக் கொடுக்கும். நல்ல யோக தசைனாக்கா கண்ணை மூடிட்டு நம்ம இறங்கி நம்முடைய முயற்சிகளை செய்யலாம். அதுல நமக்கு ஒரு நல்ல மாற்றம், நல்ல வளர்ச்சி டெஃபினட்டா கிடைச்சிரும். அதனால சப்ஜெக்ட் உங்களுடைய தசா புக்தி அந்தரம், உங்களுடைய ஜாதகத்துல இருக்கக்கூடிய கிரக அமைப்பு, இதெல்லாம் நம்ம கொஞ்சம் கன்ஜெக்ஷன் பண்ணி இந்த கோச்சாரத்தை கம்பைன் பண்ணும்போது நமக்கு ஒரு தெளிவான ப்ரிடிக்ஷன் அப்படிங்கிறது கிடைக்கும். மேலும் நம்முடைய சேனல்ல இதுக்கு முன்னாடி சனி வக்ர பெயர்ச்சிக்கான சிறப்பு பலன்கள் ரொம்ப டீட்டெயிலா ரிலீஸ் பண்ணியிருக்கோம். அந்த வீடியோக்கான லிங்க் நான் டிஸ்கிரிப்ஷன்ல கொடுக்குறேன். ஸோ டைம் இருக்கும்போது அதையும் செக் பண்ணி பாருங்க. அதே மாதிரி மாத பலன்கள் ஒரு காம்போவா நாங்க கொடுத்துருக்கோம். ஸோ அந்த பதிவுகளையும் நான் டிஸ்கிரிப்ஷன்ல கொடுக்க ட்ரை பண்றேன். இல்லைன்னா நம்முடைய சேனல்ல அவைலபிளா இருக்கும் அந்த வீடியோஸ்லாம். ஸோ அதையும் செக் பண்ணி பாருங்க. மேலும் ஒரு ஒரு ராசி, ஒரு ஒரு லக்னம், ஒரு ஒரு நட்சத்திரம், இது எல்லாத்துக்கும் ஒரு ஜென்ரல் ப்ரிடிக்ஷன் ரொம்ப கிளியரா டீடெயிலா நம்ம ரிலீஸ் பண்ணியிருக்கோம். அதே மாதிரி நியூமராலஜி, பிறந்த தேதிகளுக்கான பலன், அதெல்லாம் ரொம்ப டீடெயிலா எக்ஸ்பிளைன் பண்ணி ரிலீஸ் பண்ணியிருக்கோம். அந்த வீடியோக்கான லிங்க் எல்லாம் டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கு. ஒரு டயர் இருக்கும்போது அதெல்லாம் செக் பண்ணி பாருங்க. உங்களை பற்றிய, உங்களுடைய வாழ்க்கை பற்றிய ஒரு சின்ன புரிதல் அந்த பதிவுகள் மூலமா உங்களுக்கு கிடைக்கும். And finally very limited time, so be cool, stay happy, stay healthy and enjoy. வாழ்த்துக்கள், நன்றி.